Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ abi எப்படியோ முரளியோட ஃப்ரெண்டை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே தன்னோட வீட்டுக்காரரு, அதாவது raghav கிட்ட நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. முரளியோட ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் வந்து raghav கிட்ட சொல்றேன். ஆரம்பத்தில் முரளிக்கு நான் சப்போர்ட் பண்ணேன், ஆனால் இப்போ அவன் பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது எனக்கும் தோணுது. அதனால கண்டிப்பாக நான் முரளியை பற்றி எல்லா உண்மையுமே raghav கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி நம்ம அபியும் ராகவை ஃபோன் பண்ணி நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் முரளிக்கும் எப்படியே தெரிஞ்சிடுது. இப்போ முரளியும் தலையில் ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு அபியும் முரளியோட ஃப்ரெண்டும் நிற்கிற இடத்துக்கு பின்னாடியே நம்ம முரளி நிற்கிறாப்புல, ராகவும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராகவுக்கு உண்மை தெரியாத மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து முரளியோட ஃப்ரெண்டும் முரளி கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா முரளியோட ஃப்ரெண்டுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.